பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ச்சியாக நாங்களும் இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியில் ஒவ்வொரு வாரமும் ஆளுமை நிறைந்த பெண்மணிகளினுடைய நேர்காணல் பற்றித்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது யார் இந்த பெண்மணிகள் என்றும் அவர்கள் இந்த இடத்திற்கு எதற்காக வந்திருக்கின்றார்கள் என்றும் இன்றைக்கு நாங்கள் அவர்களை எங்களுடைய நிகழ்ச்சி மூலமாக அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். அவருடைய நேர்காணல் பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்று சொன்னால் அவர் எந்த துறையில் எப்படியான வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார் என்பது பற்றிய அவருடைய நேர்காணலாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. நிச்சயமாக இந்த பகுதியினை பார்க்கும் ஒவ்வொரு பெண்களும் நாங்களும் எல்லா தடைகளையும் மீறி நாங்களும் பல ஆளுமை நிறைந்த பெண்மணிகளாக வளர வேண்டும் என்று ஒரு நம்பிக்கையில் உங்களுக்காக பெண் ஆளுமை பகுதி அடுத்து.
நேர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான காலை நேர வணக்கங்கள். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியில் பெண்ணாளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார வாரம் ஒவ்வொரு கிழமையும் உங்களுக்காக ஒவ்வொரு ஆளுமையான பெண்களை எங்களுடைய பாரதி நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். குறிப்பா பாரதி நிகழ்ச்சியில் ஆளுமையான பெண்களை அடையாளப்படுத்தும் ஒரு முகமாக பெண் ஆளுமை பகுதியில் ஒரு சிறு நேர்காணல் உங்களுக்காக நாங்கள் வழமையாக கொடுப்பது. அதுபோல் இன்றைய நாளிலும் நாங்கள் ஒரு ஆளுமையான நிறைந்த ஒரு பெண்ணை தான் உங்களுக்காக அறிமுகப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெண்கள் இப்போது நிறைய வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் ஒரு காலகட்டத்துல வந்து தள்ளி வைக்கப்பட்டவர்கள், இவர்களால் முடியாது, இவர்கள் எல்லாமே திருமணத்துக்கு பிற்பாடு அடுப்பங்கரையும் பிள்ளைகளையும் பராமரிப்பதற்குத்தான் சரியானவர்கள் என்று சொல்லி ஒரு தோற்றிய வந்து பெண்களுக்கு இருக்கிறது. பெண்கள் எவ்வளவுதான் முன்னுக்கு வந்து எவ்வளவுதான் விஷயங்களை செய்தாலும் இவள் பெண் அல்லவா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒரு புறம் தள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்று வரைக்கும் யாரோ ஒருவர் மத்தியில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் தான் பெண்கள் அதிகமாக வளர்ந்து வந்தாலும் அவளை தவறாக பேசுவதும் இவளால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி ஒரு சில பேருடைய நகைப்பான பேச்சுக்களுக்குமே வந்து பெண்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் அவ்வாறான விடயங்களுக்குள் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது நவீனங்கள் வளர்ந்து கொண்டு வருகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய பெண்கள் அதிகமாக வளர்ந்து விட்டார்கள் என்பதை நான் பெரும் மகிழ்ச்சியோடு சொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்றுதான் சொல்ல முடியும். ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய கலைத்துறையாக இருக்கலாம், தங்களுடைய சுயதொழிலாக இருக்கலாம், ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கலாம், எல்லா பெண்களுமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் இன்று சாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வகையில் பல துறைகளில் ஒரு தன்னுடைய வெற்றி பயணங்களை இன்னும் தான் தொடர வேணும் என்று சொல்லி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணைத்தான் இன்றைய நாளில் நாங்கள் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சி மூலமாக சந்திக்க காத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒரு அழகு கலை நிபுணர், ஈழத்து நடிகை, இயக்குனர் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை வந்து அவங்களுக்கு நாங்கள் சூட்டிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு எண்ணி அடங்காத பல துறைகள்ல வந்து தன்னுடைய சாதனைகளை வந்து புரிந்து கொண்டிருக்கிறார். ஜெயவாணி ஜெகநாதன் அவர்கள் தான் எங்களுடைய கலையகத்துக்கு இன்றைய நாளிலும் பெண்ணாளுமை பகுதியோடு சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றோம். அவரோடு நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக கதைக்க காத்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் அவரை இப்போது நாங்கள் நிகழ்ச்சியோடு சேர்த்துக் கொள்ளலாம். இன்றைய நாளிலும் உங்களை பெண்ணாளுமை பகுதியூடாக சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்பவுமே வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து அறிமுகம் என்பது வந்து மிக முக்கியமானது ஒன்று. அந்த வகையில் உங்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தை சொல்லுங்க.
கண்டிப்பாக. என்ன விஷயம்னா, நான் வந்து ஒரு 20 வருடமாக பியூட்டிஷியன், அதாவது அழகுக்கலை இதில் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். அதையும் தாண்டி இப்போ ஒரு 10 வருஷமாக சினிமா துறையில் வந்து நிறைய விஷயங்களையும் பதிச்சு கொண்டிருக்கின்றேன். அதையும் தாண்டி மாடலிங் துறையிலும் வந்து நான் ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதாவது இப்போ 2022 சுற்றுலாத்துறை அழகியாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு தமிழ் பெண்ணாகவும் இதில் இருக்கிறேன் நான். இந்த புது படங்கள், திரைப்படங்கள், குறுந்திரைப்படங்கள் நிறைய பண்ணிக்கொண்டும் இருக்கிறேன். அதையும் தாண்டி நடித்து கொண்டும் இருக்கின்றேன். நடிகையாக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, நிறைய விடயங்கள் இருக்கிறது. கதைக்க போனால் நமக்கு இன்று நேரம் போதாமையாகத்தான் இருக்கும் என்று சொல்லலாம்.
போதும்.
சரி, முதலில் நாங்கள் இந்த அழகு கலையை பற்றி கதைக்கலாம். ஏனென்று சொன்னால் 20 வருட காலமாக வந்து அதை இப்ப வரைக்கும் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இந்த அழகு கலையில வந்து உங்களுக்கு ஆர்வம் வந்ததுக்கான காரணங்கள் என்ன?
அழகு கலையில் வந்து எங்களுடைய அம்மா வந்து ஒரு டான்ஸர். அவங்க வந்து எப்பயுமே மேக்கப் அதுகள் வந்து பண்ணுவாங்க. அப்போ அதில் சின்னலேருந்தே அந்த ஒரு ஒரு எனக்கு ஒரு பிடிச்சமான விஷயம் மேக்கப் பண்ணணும்ன்றது வந்து ரொம்ப ஆர்வமான ஒரு விஷயம்.
எப்பவுமே அந்த பிடித்த ஒரு விஷயத்தை நாங்கள் செய்வதில் வந்து ரொம்பவே ஈடுபடுவதில் வந்து அதிகமாக பெண்கள் தான் இருக்காங்க. ஏன்னு சொன்னால் மனதுல வந்து அதிக வைராக்கியம் கொண்டவர்கள் பெண்கள் தான். ஏன்னு சொன்னால் என்னால் இதை செய்ய முடியும் என்று சொன்னால் கட்டாயம் அதை செய்து முடித்து விட்டு தான் நாங்கள் அடுத்த கட்ட விடயத்தை வந்து பார்ப்போம். சரி, 20 வருட காலமாக ஒரு அழகு கலையை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் சவால்கள், போட்டிகள் அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்க சந்திச்சிருப்பீங்க. இந்த அழகு கலையில இருந்து நீங்கள் சந்தித்த சவால்களை பற்றி சொல்லுங்க.
உண்மையை சொல்லணும்னா, நான் மேக்கப் பண்ணுற காலத்தில் வந்து பெரிய அளவில் ஒருத்தரும் இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் பெரிய அளவில் இல்லை. ஆனால் நிறைய பிள்ளைகளுக்கு நான் கிளாஸஸ் கொடுத்துருக்குறேன். நிறைய ஆர்கனைசேஷன்ஸில் அதில் வந்து ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கிறேன். அதையும் 2014 யாழ்ப்பாணத்தில் முதல் முதலாக ஃபேஷன் ஷோன்றதை வந்து தொடக்கி விட்டதே நான் தான் அந்த இடத்துல.
ம்.
இப்போ நிறைய ஃபேஷன் ஷோ வந்துட்டு அந்த நேரம் ஒரு பெரிய பிரச்சனைக்கு மத்தியில தான் அந்த ஃபேஷன் ஷோவே பண்ணினாங்க. ஏன்னா நாங்கள் பண்ணக்கூடாது, கலாச்சாரம் அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இன்றைக்கு அதே கலாச்சாரம் எங்கே போச்சு? ஷோக்கள் எல்லாம் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு குரூப்பே வந்து எங்களை வந்து அட்டாக் பண்ணினது, பண்ண வேணாம்னு சொல்லி.
ம்.
இப்போ இன்னைக்கு அந்த கலாச்சாரம் எங்கே போச்சு? இல்லையே.
ம்.
எல்லாரும் இப்போ ஷோவில் விதம் விதமான மாடலான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வியர் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அது எல்லாம் தாண்டி இந்த அளவு தூரத்துக்கு வந்திருக்க முடியாது வந்து பெரிய ஒரு விஷயம்.
பெரிய ஒரு விஷயம். கட்டாயம் எப்பவுமே வந்து ஒரு சவாலான துறையில் நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னால் அது பெரிய ஒரு சாதனை என்று தான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் ஒரு விடயம் நமக்கு சவாலாக இருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் அதை விட்டு விலகாமல் இந்த சவாலை எதிர்கொண்டு நான் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி நினைத்திருக்கிறீங்க பாருங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்களை வந்து நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். சரி, அழகு கலை என்பது வந்து இப்போது மிக மிக அதிகமாகி விட்டதுன்னு தான் சொல்லலாம். ஒன்றல்ல இரண்டல்ல, ஆணல்ல பெண்ணல்ல, எல்லாருமே வந்து இந்த அழகு கலையில வந்து மிக ஆர்வமா கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
குறிப்பா வந்து இப்போது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு விடயத்துல நாங்கள் ஈடுபட போறோம். குறிப்பா ஒரு திருமணத்தை சொல்லலாம். எப்பவுமே வந்து இப்ப அதிகமாக இருக்கக்கூடியது ஒரு போட்டோ ஷூட், அதுல வந்து ஒரு மாடலிங், அது மாத்திரம் இல்லாமல் மேக்கப், போட்டோஸ், இந்த மூன்று விஷயமும் தான் அதுல பெரிதாக வந்து அடங்கக்கூடியதாக இருக்கிறது. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
இப்போ ரீசெண்டாக இப்போ வந்திருக்கு ப்ரீவியூ ஷூட்.
ம்.
அதாவது கல்யாணத்துக்கு முன்னமே அவங்கள ஒரு ப்ரீவியூ ஷூட் ஒன்று எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மேக்கப் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு விஷயம் அது வந்து சாங் மாதிரியே பண்ண வலிக்கிட்டாங்க.
ம்.
இப்போ எல்லாருமே வந்து சினிமாவில் வந்து அடிக்ட் ஆகிட்டாங்கன்றது வந்து நிறைய விஷயம் இருக்கு. அப்போ அதால எல்லாமே வந்து சினிமா மாதிரி தான் கொண்டு போறாங்க.
ம்.
அப்ப இந்த வழியினால இப்ப எல்லா விஷயமுமே மேக்கப் எல்லாமே வந்து என்ன சொல்றது, எல்லாத்துக்கும் ஒரு மேக்கப் தேவை என்ற ஒரு கேட்டகரி வந்துட்டு இல்லையன்னு இல்லை, எல்லாத்துக்கும் தேவை.
ம்.
அதே மாதிரி இப்ப சினிமாவுக்குள்ள பார்த்தாலும் சினிமாவுக்குள்ளேயும் அதே ஒரு கேட்டகரி கண்டிப்பா மேக்கப் தேவை. ஆனா அதை ப்ராப்பரா பண்றாங்களான்றது வந்து தெரியாது.
தெரியாது.
ஏன்னா நிறைய பேர் வந்து மேக்கப்புக்கு வாராங்க தான். 2 மாசம் படிக்கிறாங்க, 3 மாசம் படிக்கிறாங்க, படிச்சுட்டு யூடியூப்ல பாக்குறாங்க, அந்த மேக்கப்பை வந்து பண்றாங்க.
ம்.
உங்களுக்கு நாங்க கம்மியான ரேட்ல நாம பண்ணித்தரோம்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு அந்த ஒரு விஷயத்த பண்றாங்க. அதால வந்து ப்ரொஃபஷனலான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு அதுக்கான ஒரு வெளியூடு இல்லாமல் போயிடும்.
என்ன ஒரு பிரச்சனையில வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு பெண் நினைச்சிட்டாள் அப்படின்னு சொன்னா அதற்கு எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். அது ஒரு வளமையானது. எதிர்ப்பு இருந்தால்தான் நாங்கள் இன்னும் அதிகமான வெற்றி படியை வந்து தாண்ட முடியும்.
என்னன்னா அவங்க வரத்தான் வேணும், புது புது விஷயங்கள் புது புது ஆட்கள் வரத்தான் வேணும், மில்லியன் இல்லை. ஆனால் அதை ப்ராப்பராக பண்ணினாங்கன்னா நல்ல முன்னே நான் எதிர்பார்க்கிறேன்.
கட்டாயம். சரி, இது சம்பந்தமாக இன்னொரு கேள்வி உங்களிடத்துல கேட்க வேணும். இப்போது பெண்களை தாண்டி ஆண்களும் வந்து அழகு கலையில வந்து மிக மிக ஆர்வமா வந்துட்டாங்க. ஒரு ஃபேஸ்புக்கா இருக்கலாம், ஒரு யூடியூப்பாக இருக்கலாம், எந்த விஷயத்தை நாங்க எடுத்தாலும் அதுல பெண்களுக்கு நிகராக வந்து இப்ப ஆண்கள் வந்துட்டாங்க. நாங்க எப்பவுமே வந்து கதைப்போம், ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வளர்ந்து விட்டோம்னு சொல்லி. பெண்கள் வளர வளர இப்ப ஆண்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பெண்களை வளர விடக்கூடாது, நாங்க வளர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி மிக ஸ்பீடா வேலை செய்யற மாதிரி எனக்கு தோணுதுன்னு தான் சொல்லலாம். எத்தனையோ அழகு கலை நிபுணர் வந்துட்டாங்க, நிலையங்கள் வந்துடுச்சு, எல்லாமே வந்து ஆண்கள். இப்போது பெண்கள் எப்படி மாடலிங் செய்யறாங்க, எப்படி தங்களை வந்து அழகுபடுத்துறாங்க, அதே மாதிரி ஆண்களும் வந்து அவ்வாறான விடயத்துல வந்து இணைஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். இணைந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த ஆண்களுடைய அழகு கலையை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்ல ஒரு கேள்வி. உண்மையாக சொல்லப்போனால் பெண்களை அழகுபடுத்துவதில் திறமையானவர்கள் ஆண்கள் தான். காரணம் என்ன, ரசிக்கக்கூடியவங்க. பெண்ணை ரசிப்பவன் ஆண் தான். பெண் பெண்ணை ரசிக்க மாட்டாங்க. சில பேர் ரசிப்பாங்க, எல்லாரும் ரசிக்க மாட்டாங்க. அப்ப ஒரு ஆண் பெண்ணை ரசிச்சு தான் மேக்கப் பண்ணுவான். பண்ணும்போது கண்டிப்பா அழகாக இருக்கு.
கட்டாயம் நல்ல ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் நான் எப்பவுமே யோசிக்கிறது, ஒரு அழகு நிலையம்னு சொல்லி பார்க்க முதலெல்லாம் நாங்க பார்த்தோம்னு சொன்னா சிறு வயதுல எல்லாம் பெரியவங்க யாராச்சும் வச்சிருப்பாங்க, அதுல வந்து யாராச்சும் கொஞ்சம் நல்ல பண வசதியோட இருக்கிறவங்க போய் மேக்கப். ஆனா ஆண்கள் எல்லாம் அழகு கலை போய் நான் பார்த்தது இல்லை. ஆனா இப்போது பார்த்தவன்டா.
இல்ல, அது இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்களுக்குள்ள ஒரு பொறாமை ஒன்று இருக்கு. ஒரு பெண் அழகாக இருக்கிறாள்னா இன்னைக்கு நல்ல சாரி அவ கட்டியிருக்கா, நல்ல ஜுவல்ஸ் போட்டிருக்கான்னா அதை பார்த்தோன்னே இதை நான் எடுக்கணும், இதை வாங்கணும், இதை பண்ணணும்னு பொறாமைப்படுவாங்க.
ம்.
அது நார்மலா இருக்கிற ஒரு விஷயம்.
ம்.
அப்ப ஆண்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த என்ன சொல்றது, இவங்க இன்னும் அழகாக்கினா என்ன, இவங்களை இன்னும் என்ன பண்ணலாம்ன்றதை வந்து யோசிப்பாங்க.
ம்.
அந்தனால ஆண்கள் என்னை பொறுத்தமட்டிலும் ஆண்கள் ரொம்ப அழகாக ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க.
கட்டாயம் எப்பவுமே வந்து பெண்களை வந்து அழகுபடுத்த வேணும்னு சொல்லி ஆண்கள் தான் நினைப்பாங்க. குறிப்பா அழகில்ல, நான் எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் இன்னும் என்ன அழகுபடுத்தணும்னு சொல்லித்தான் நாங்க நினைப்போமே தவிர வேற எதுவும் இல்லை. இருந்தாலும் வந்து பெண்கள் வந்து எப்பவுமே வந்து இந்த ஒரு ஒரு உடையாக இருக்கலாம், ஒரு நகையாக இருக்கலாம், அவ்வாறான விஷயத்துல எவ்வளவுதான் இருந்தாலும் பெண்களுக்கு அடங்காத ஆசை அந்த விஷயத்துல இருக்கிறது.
அடங்கவே அடங்காது.
சரி, அதை தாண்டி வந்து பார்த்தோமாக இருந்தால் நீங்கள் இந்த அழகு கலையில இருந்து பல விருதுகளை வாங்கி இருக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னை பொறுத்தமட்டில் நான் இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும். நான் வந்து 2017 நான் ஒரு ஆக்சிடெண்ட், எனக்கு ஆக்சிடெண்ட் நடந்தது.
ம்.
அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து எனக்கு வந்து ஒரு கை முடியாது.
ம்.
அந்த இது வந்து இப்போ வெக்கப்படையில, ஆனால் அந்த இது எனக்கு முடியாத, நான் 1.5 வருஷம் 2 வருஷம் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். முடியாது என்று சொல்லி இருந்த நான் இன்றைக்கு இது வரைக்கும் நான் வந்திருக்கேன்னா அதுக்கு பிறகு எடுத்த எஃபெக்ட் தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். என்னால் முடியும் என்ற ஒரு விஷயம். டாக்டர்ஸே முடியாதுன்னு எனக்கு கைவிட்டேன் என்ன, இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு ஒரு சாதனை பெண்ணாக வந்திருக்கேன்னா அதுக்கு கொடுத்த எஃபெக்ட். அதையும் விட நான் வந்து ஒரு கையால் மேக்கப் பண்ணி தான் அவார்டும் வாங்கியிருக்கேன், ஃபர்ஸ்ட் பிளேஸும் அடிச்சிருக்கேன். ஏன்னா என்னால் முடியும் என்ற ஒரு விஷயம். இப்போ சில பெண்கள் இருக்கிறாங்க, எங்களால் முடியாது, இனி எதுவுமே பண்ண முடியாதுன்னு சோர்ந்து போயிருக்கேன். நான் அவங்கள நான் சோர்ந்து போவேனா, முடியும் என்றதை வந்து கொண்டு வாங்கன்னு தான் இது வரைக்கும் நான் சொல்லிட்டேன். இப்பவும் நான் அவார்டு வாங்கி கொண்டு தான் இருக்கிறேன்.
கட்டாயம். இது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் இன்னும் பல விருதுகளை வாங்கி உங்களுடைய சாதனை பயணம் தொடர வேணும் என்று சொல்லி நானும் நிகழ்ச்சி மூலமாக வாழ்த்தி கொண்டு, அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு ஈழத்து நடிகை என்று சொல்லி பல திரைப்படங்கள்ல வந்து நடிச்சிருக்கீங்க. நாங்களும் பல மூவிஸ்ல வந்து உங்களை பார்த்திருக்கிறோம். அதாவது ஒரு துறையில் இருந்து கொண்டு இன்னொரு துறையை நாங்கள் செய்ய வேணும்னு சொன்னால் மிக யோசிப்போம். என்னன்னு சொன்னால் இதையும் செய்து அதையும் செய்து என்னால் சமாளிக்க முடியுமான்னு சொல்லி. ஆனால் நீங்கள் ஏகப்பட்ட துறையில் வந்து உங்களுடைய வெற்றி பாதையை வந்து அடைஞ்சிருக்கீங்க. இந்த ஈழத்துல வந்து ஈழத்து சினிமாவில நீங்க நடிக்கணும், என்னுடைய பெற்றான ஒரு நடிப்பை வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஈழத்து சினிமாவில இதுக்கு உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
நான் ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லப்போனால் உண்மையில நான் வந்து மனசுக்குள் மலர்ச்சாரல் ஒரு படத்துக்கு மேக்கப் ஆர்டிஸ்டாக தான் நான் போனேன். அப்போ அந்த இடத்துல அவங்க நடிக்கிறீங்களான்னு கேட்கும்போது ரைட், எனக்கும் அதில் ஒரு ஆர்வம் இருந்தது. ஏன்னா எங்களை தாத்தா பாட்டி எல்லாரும் வந்து நாடக கலைஞர்கள், அதாவது நாட்டிய நாடகங்கள் பண்ணினவங்க. அப்போ அந்த பழைய காலத்துலேயே அவங்க இருந்திருக்காங்க. அப்போ எனக்கு வந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ரைட் ஓகே நடிப்போம்னு சொல்லி அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒரு படங்கள்லாம் செய்ய தொடங்கி இன்றைக்கு இது வரைக்கும் நான் படம் தயாரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட்டுக்கு மிதுனான்னு சொல்லி ஈழத்து நடிகை மிதுனான்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க மூலம்தான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தது. நிலானன்னு சொல்லி ஒரு டைரக்டர், அவர் மூலம்தான் ஒவ்வொரு விஷயங்களும் நான் பண்ணி இந்த தூரத்துக்கு வந்தது காரணம் அவங்க 2 பேரும் தான் நான் சொல்லிக் கொள்வேன்.
சரி, எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த நடிப்பு என்பது வந்து எல்லாருக்குமே வராது. என்ன சொன்னால் இப்போது நாங்கள் ஒரு சேர்ல உட்கார்ந்து கொண்டு ஒருத்தங்க நடிக்கிறாங்கன்னு சொன்னா அதை நாங்க கற்பனையில யோசிப்போம், உங்களை விட பெட்டரா நான் நடிப்பேனே அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த ஒரு இடத்துல அவங்கள கொண்டு விட்டோம்னு சொன்னா அவங்களுக்கு எதுவுமே வராது. ஆனால் நீங்கள் ஒரு மேக்கப்புக்காக போனீங்க, நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டதும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ்வளவுக்கு சினிமா, அதாவது எங்களுடைய ஈழத்து சினிமாவில வந்து வளர்ந்துட்டீங்க. இந்த வளர்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நிறைய என்ன சொல்றது, நிறைய நடிகைகள் நிறைய பேர் வந்தாலும் எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நடிப்பு திறன், அதாவது எனக்கு கேமராவுக்கு முன்னால் ஆக்ஷன் கேமரான்னு சொன்னாலே எனக்கு அந்த சீன் மைண்டுக்குள்ளே ஓடிடும், நான் பண்ணிடுவேன். ஒன் டேக் ஆர்டிஸ்ட்ன்ற பேர் எடுத்தாலும் நான் ஒரு ஆள் தான், ஒரு டேக்லேயே நான் முடிச்சுட்டு போயிடுவேன். இப்போ இது வரைக்கும் இப்போவும் ரெண்டு மூணு ஃபிலிம்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறேன், ஷூட் போய்கொண்டிருக்குது. அதில் வந்து வில்லி கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்கேன். அதையும் விட தாண்டி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கொண்டும் இருக்கிறேன். இப்போ நான் ஒரு ரீசெண்டாக வெளிக்கடந்த வழி என்ற ஒரு நான் டிரெக்ட் பண்ணி ஒரு படம் ஒன்று செஞ்சேன் நான். அது காம்படிஷனுக்காண்டி அது நிறைய நேம் வந்து கிடைச்சிருக்கு எனக்கு, நல்ல ஒரு நேம். இதையும் விட நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு யோசிக்கிறேன்.
கட்டாயம். நீங்க நடிகை மாத்திரம் இல்லாமல் ஒரு சப்போர்ட் கேரக்டர், ஒரு வில்லி கேரக்டர் அப்படின்னு சொல்லி பல கேரக்டர்ல வந்து சினிமா, ஈழத்து சினிமால வந்து நடிக்கிறீங்க. எங்களுடைய மக்களுக்காக ஒரு சிறியதொரு ஆக்ட் பண்ண முடியுமா உங்களால? உங்களுக்கு எது வருமோ அதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா ஓகேவா இருக்கு. ஏன்னு சொன்னா பல பேர் வந்து உங்களை பல மூவிஸ்ல பார்த்திருப்பாங்க, பல மேக்கப் விஷயங்கள்ல பார்த்திருப்பாங்க. ஆனா ஒரு ஒரு இன்டர்வியூல வந்து ஒரு நேர்காணல்ல இருந்து கொண்டு அந்த ஒரு ஆக்டிங்கை வந்து சொன்னதை செய்யறாங்க அப்படின்னு ஒரு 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 இம்ப்ரெஷன் வரும். அதாவது ஒரு ரோல் மாடலா அவங்களை எடுக்கக்கூடிய ஒரு சான்ஸ் கூட பல பெண்களுக்கு வரும். அதுக்காக ஒரு சிறியதொரு இது செய்து காட்டு.
இந்த படையப்பா சீன்ல ஒரு சீன் இருக்கு, மின்சாரக்குன்னா வயசானாலும் உள்ள அளவும் ஸ்டைலும் இன்னும் முன்ன விட்டு போயிடல.
சரி, எப்பவுமே வந்து இந்த மின்சார கண்ணா ஸ்டைலிஷ் வந்து எவ்வளவுதான் வருடங்கள் கழிந்தாலும் மறக்க முடியாத ஒரு திரைப்படம் இல்லையா? ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு திருப்பு முனையா அமைஞ்சேன்னு கூட சொல்லலாம். இல்ல ரம்யா கிருஷ்ணனோட ஆக்டிங்கா இருக்கலாம், அவங்களுடைய அந்த போல்டான ஒரு தன்மையா இருக்கலாம், எல்லா பெண்களையும் வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்துச்சு. மிக அருமை. நீங்கள் ஒரு அரேஞ்ச்மெண்ட் இல்லாம நாங்க கேட்டதும் செய்ததுக்கு வந்து பெரிய ஒரு நன்றி தான் சொல்ல முடியும். சரி, அது மாத்திரம் இல்லாமல் ஈழத்து சினிமா நடிகை என்பதை தாண்டி மூன்றாவது விஷயம், நீங்க ஒரு இயக்குனர். இயக்குனர் என்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னு சொன்னால் ஒரு ஃபுல் டைம் ஒரு ஜொப்பா நாங்கள் இயக்குனராக இருந்தால்தான் பல விஷயங்களை யோசிக்கலாம், கொஞ்சம் கிரியேட்டிவா யோசிச்சு இந்த வேலையை நான் செய்யலாம், இப்படியான ஒரு ஆக்டிங்கை செய்யலாம், இவங்களை வந்து ஆக்டருக்கு போடலாம், இந்த இடத்தை நாங்க சாய்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய மோட்டிவேஷனான எண்ணங்கள், நிறைய கிரியேட்டிவா செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வரும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே இரண்டு துறையில் இருக்கின்றீர்கள், அதை தாண்டி ஒரு இயக்குனராக வர வேணும் என்பது வந்து பெரிய ஒரு கஷ்டம். ஏன்னு சொன்னால் இயக்குனர் சொன்னால் எவ்வளவு விஷயத்தை வந்து யோசிக்கணும். ஒரு கேமராவா இருக்கலாம், ஒரு எடிட்டிங்காக இருக்கலாம், அவங்க பேசுற மொழியா இருக்கலாம், எல்லாமே வந்து பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு இயக்குனரா வரணும் என்ற ஆர்வம், ஒரு இயக்குனரா நீங்க வந்து இப்ப சாதனை படிச்சிருக்கீங்க, ஒரு திரைப்படம் கூட எடுத்துக்கொண்டிருக்கீங்கன்னு சொல்றீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் இந்த ஃபர்ஸ்ட் படம் வந்து வெண்பா நான் செஞ்சது. அந்த வெண்பா ஆண்ட படம் வந்து ஒரு திருநங்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு படம். அதுக்கான குவிய விருதும் எனக்கு கிடைக்கப்பட்டது. அந்த படம் வந்து உண்மையில வந்து ஒரு திருநங்கையை வச்சு நான் டிரெக்ட் பண்ண வலிக்கிட்டாலும், ஆனா அந்த திருநங்கையை வச்சு செய்யணும்ன்றதுக்காக திருநங்கையை வச்சு தான் செஞ்சேன் நான் முழுக்க முழுக்க. எனக்கு அதுக்கான ஒரு பெரிய ஒரு அவார்ட் கிடைச்சப்பனால அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு விஷயம் பண்ணணும்ன்ற படம் வந்து நான் ரெடி பண்ண வலிக்கிட்டேன். அதுக்கு பிறகு ஜாது மாணவள் ஒரு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இந்த கதை ஒன்று செஞ்சேன் நான். அதுவும் ஒரு நல்ல ஒரு பேரை எனக்கு கிடைச்சிருது. அதையும் விட இப்போ இந்த படம் செகண்ட் படம் வந்து வழிகடந்த வழி என்ற ஒரு படம் நான் வந்து செஞ்சிருக்கேன். ஆனால் நிறைய விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி என்ன சொல்றது, சும்மா இல்லை. இப்போ லொக்கேஷனாக இருக்கட்டும் எல்லாமே நாங்கள் தேடி ஒவ்வொரு விஷயங்களையும் தேடி தேடி பார்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள் நிறைய இருக்கு. கஷ்டம்தான். ஆனால் நடிச்சு கொண்டு அந்த விஷயத்தை பார்க்குறன்றது ரொம்ப கஷ்டம்.
கட்டாயம் எல்லாமே வந்து கஷ்டமான ஒரு விஷயம். நாங்கள் சரியான முறையில் ஒரு நில பாடல்னு செய்வோமாக இருந்தால் கட்டாயம் அது வெற்றி படிதான். சரி, இந்தியன் சினிமாவையும் எங்களுடைய ஈழத்து சினிமாவையும் வந்து நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தால் எல்லாருக்கும் பெஸ்டா விளங்கக்கூடியது இந்தியன் சினிமாவாகத்தான் இருக்கிறது. எவ்வளவுதான் எங்களுடைய ஈழத்து சினிமா வளர்ந்தாலும் அதற்கான ஒரு அங்கீகாரம் இன்னும் கிடைக்கவில்லை என்று தான் நாங்கள் சொல்ல முடியும். இந்தியா சினிமாவோடு எங்களுடைய ஈழத்து சினிமாவை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கையில் இவர்களுக்கான வளர்ச்சிகள் எவ்வாறாக இருக்க வேண்டும்?
இங்கே வந்து எப்பவும் இன்னும் என்ன சொல்றது, டெடிகேஷனான ஆட்கள் வந்து குறைவு. படம் நடிக்கிறேன்னா அதுக்கான டெடிகேஷன் இருக்கணும். இன்றைக்கு இங்கே சில நடிகர்களை நாங்கள் கூப்பிட்டா ஓ வாரம் வந்துங்கன்னா அடுத்த தரம் வர மாட்டேனார். ஆனால் அதுக்கான ஒரு நடிப்புன்ற ஒரு ஆர்வத்தோடு வரணும். இங்கே இருக்கிறவங்க அப்படியான சுச்சுவேஷன்ஸ் இல்லை. ஆனால் இந்தியாவில் வந்து எல்லாருமே வந்து நடிக்கணும், நம்ம அது செய்யணும் இது செய்யணும்னு ஒரு டெடிகேஷனோட ஒர்க் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிறவங்க அந்த டெடிகேஷன் எல்லாருக்கும் இல்லைன்னு நான் சொல்ல வர மாட்டேன், சில பேருக்கு மட்டும்தான் இருக்கு.
சரி, இயக்குனருக்கு அடுத்து வந்து ஆர்ஜே சம்பந்தமாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஆர்ஜேன்னு சொன்னால் கண்டிப்பா வந்து எங்களுடைய குரல் பதிவு தான் அதுல வந்து மெயினான ஒரு விஷயம். ஏன் ஆர்ஜே ஆகணும், ஒரு ஆர்ஜே என்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி நினைச்சீங்க?
ஆர்ஜே என்றது வந்து அது என்னோட அம்மா அப்பா அந்த பேரை வச்சு தான் ஆர்ஜே வாணி, ஆர்ஜே கலையகம்ன்றது வந்து உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். மட்டும்படியில் ஆர்ஜே என்றது வந்து அந்த ஒரு வாய்ஸ் இது இல்லை. என் அம்மா அப்பா அந்த பேரை அதில் இன்க்ளூட் பண்ணணும்ன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்
ஒரு விஷயம் என்றே சொல்லலாம், ஒரு பெயர் என்றே நாங்க குறிப்பிடலாம்.
பெயர். அதால நான் வந்து ஆர்ஜே கலையகம் வந்ததுக்கு பிறகு வந்து சினிமாவில் இந்த நேமை வந்து ஆர்ஜே வாணி என்ற ஒரு நேமா நான் மாற்றியிருக்கேன்.
ஆர்ஜே என்று சொல்லி பார்க்க எப்பவுமே வந்து ஒரு குரல் பதிவு தான். யாரை பார்த்தாலுமே வந்து ஒரு வானொலியின் ஒரு சிறப்பு அம்சத்தை தான் நாங்க ஆர்ஜே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆர்ஜே அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து ஒரு கலையகமா மாற்றணும், இனி வரப்போற காலகட்டத்துல ஆர்ஜே வாணி அப்படின்னதான் உங்களோட பேரா இருக்கணும் அப்படின்னு சொல்றதுல வந்து நானும் பெருமைப்படுறேன். ஏன்னு சொன்னால் எவ்வளவுதான் வளர்ச்சிகள் இருந்தாலும் எங்களுடைய பெற்றோர்கள் தான் அதற்கு காரணம். எங்களை போன்றவர்களை படைத்து நாங்கள் அவர்களுக்காக ஒரு சாதனை புரிகின்றோம்னு சொன்னால் கட்டாயம் நாங்கள் பெற்றோர்களுக்கு நன்றி கூறத்தான் வேணும்.
கண்டிப்பா
சரி, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்கின்ற சூழலாக இருக்கலாம், அவர்கள் வாழ்கின்ற சமூகமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் வந்து அவர்களை தடுத்து கொண்டிருக்கிறது. சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாதிக்க துடிக்கிற பெண்களுக்கு நான் சொன்னேன், எங்கேயுமே பயப்படாதீங்கன்னு மட்டும்தான் சொல்லுவேன். யாரை கண்டும் பயப்படாதீங்க, உங்களால முடியும், என்னால் முடியும் என்றதை மட்டும் நினைங்க. இதுல என்ன பொறுத்தவரை நிறைய ஆண்கள் வந்து நிறைய பேர் வந்து பிரச்சனைகளை கொடுப்பாங்க, கொடுக்காம விடுவாங்க. அதுகள் எல்லாத்தையும் தாண்டி உங்களால முடியும், இதுவும் என்னால முடியும் அல்லது முடியும்னு நினைச்சா எல்லாமே சாதிக்க முடியும்.
சரி, கட்டாயம். அதை தாண்டி நீங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல பல துறைகளில் உங்களுடைய சாதனை பயணம் தொடர்ந்து கொண்டு செல்கிறது. இன்னும் நான் இந்த துறையை தேர்ந்தெடுக்க வேணும், இந்த துறையிலும் வாணி அவர்களுடைய கைப்பக்குவம் இருக்க வேணும் என்று சொன்னால் என்ன துறையை தேர்ந்தெடுப்பீங்க?
என்னால எல்லாமே முடியும், முடியும்னு மட்டும்தான் யோசிப்பேன். முடியாதுன்றது எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த மட்டும் இப்ப சமையலா இருக்கட்டும், பெஸ்டா சமைப்பேன். அதையும் தாண்டி ஒரு ஃபிலிம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அதுவும் பக்காவா பண்ணுவேன். ஒரு மேக்கப்பா இருந்தாலும் சரி, அதுவும் பக்காவா பண்ணுவேன். என்னால முடியும். முடியாதுன்ற வார்த்தை இந்த வார்த்தை வாயிலிருந்து வராது.
சரி, நல்ல ஒரு விஷயம்.
முடியும்,
ஏன்னு சொன்னால் ஒரு மோட்டிவேஷனான ஒரு வார்த்தை. எப்பவுமே வந்து முடியாது முடியாதுன்னு சொன்னால் வாழ்க்கையில நமக்கு முடியாமல் தான் போகும்.
முடியாம போயிடும்.
முடியும் அப்படின்னு சொல்லி முடியாமல் இருக்கின்ற ஒரு செயலை வந்து நாங்கள் செய்வோமாக இருந்தால் எப்பவுமே வந்து நாங்கள் தான் சிங்க பெண்கள் என்பதை வந்து நாங்கள் மறக்க கூடாது. சரி, இவ்வளவு ஒரு ஃபீல்டுல வந்து இருக்கீங்க. எப்பவுமே வந்து ஒரு துறையில நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னாலும் எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாராச்சும் வேணும். பெற்றோராக இருக்கலாம், நம்முடைய உறவுகளாக இருக்கலாம், யாராச்சும் ஒருத்தங்க கண்டிப்பா இருப்பாங்க. நீங்க எவ்வளவு துறையிலும் உங்களுடைய சாதனையை வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு மிக மிக சப்போர்ட்டா இருக்கிறது யாரு?
என் அம்மா அப்பா அவங்க வந்து பாஸ்ட் இறந்துட்டாங்க, அவங்க இல்லை. ஆனா என்னை பொறுத்த மட்டும் எனக்கு நான் தான்.
என்ன சொல்றது, அஜித் சொல்ற மாதிரி என்னை நானே தான் செதுக்கிறேன். என்னால் முடியாதுன்னு எதுவும் இல்லை, முடியும் முடியும் முடியும்னே என்னை நானே தான் செதுக்கிறேன். அதுதான் உண்மை. எனக்காக இவங்க பண்ணினாங்க, அதால தான் நான் முன்னுக்கு வந்தேன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் எல்லாருமே வந்து என்னை நெகட்டிவாக தான் கொண்டு போக வலிக்கிட்டாங்க. ஆனால் அதையும் மாற்ற முடியும் என்று இன்றைக்கு வரைக்கும் நான் வந்து சாதிச்சிட்டு இருக்கேன்.
கட்டாயம் எவ்வளவுதான் நெகட்டிவான விமர்சனங்கள் நமக்கு வந்தாலும் அதை பாசிட்டிவா மாற்ற வேண்டியது எங்களுடைய கைகள்ல தான் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் உங்களுடைய சாதனை பயணங்கள் இன்னும் தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்களை சந்தோஷமாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். அது மாத்திரமில்லாமல் இந்த நிகழ்ச்சி மூலம் கலந்து கொண்டு பலதரப்பட்ட விஷயங்களை வந்து நீங்க கதைச்சிருந்தீங்க. அதற்கும் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை கூறிக்கொண்டு பின்னணிகளை இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சி மூலமாக பெண் ஆளுமை பகுதியூடாக பெரிய ஆளுமையான பெண்களை நாங்கள் அடையாளப்படுத்துகின்ற வகையில் இன்றும் இந்த பெண்மணியோடு நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கதைத்திருந்தோம். இதுபோல் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சி மூலமாக இன்னொரு ஆளுமையான பெண்ணோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடை பெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேர்களே.